Welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு ப்ராப்பர்ட்டி, நிலம், லேண்ட் குழந்தைங்களுக்காக சேமிக்க போறீங்க அப்படின்னா நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம், தங்கத்தை எப்படி சேமிச்சு நம்ம ஒரு லேண்டோ ப்ராப்பர்ட்டியோ வாங்குறது அப்படின்றத இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் வாங்க முடியல அப்படின்னும் போது நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. வந்து gold ரேட் ஏறிட்டே போகுது, நம்மளால வாங்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு ஒரு சின்ன யோசனை நமக்குள்ள வரும். gold ரேட் ஏறிட்டே போகும்போது நமக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். நம்மளால மிடில் கிளாஸான ஃபேமிலி, நம்ம ஒரு பிலோ மிடில் கிளாஸா இருக்கும், நம்ம வந்து அப்பர் மிடில் கிளாஸா இருக்கும், நம்மளால கொஞ்சமாச்சும் தங்கத்தை சேமிக்க முடியுமா, வாங்க முடியுமா அப்படின்றது நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சில டவுட் இருக்கும். கொஞ்சமாச்சும் gold ஆர்னமெண்டா இருந்தாலும் சரி, கோல்டா இருந்தாலும் சரி, நம்மளால வாங்க முடியும் அப்படின்ற ஒரு சின்ன டவுட் நமக்குள்ள இருக்கும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா gold ரேட் ஹை ஆயிட்டே போகுது, நம்மளால வந்து gold வாங்க முடியுமா, தங்கம் வாங்க முடியுமா அப்படின்ற டவுட் நமக்குள்ள வரதால நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இன்கம் சோர்ஸ், நம்மளோட வருமானத்தை கொஞ்சமாச்சும் நம்ம அதிகப்படுத்திக்கணும். அப்ப நம்மளால ஈஸியா தங்கத்தை வாங்க முடியும். இல்ல இப்ப இருக்கிற வருமானத்தினால நம்ம எப்படி தங்கத்தை வாங்குறது அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஃபியூச்சர்ல நம்ம பொண்ணுக்காகவோ பையனுக்காகவோ நம்ம வந்து gold வந்து சேவிங்ஸா பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்ப இந்த savings ideas கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு பொண்ணு இருக்கோ பையன் இருக்கோ அது முக்கியம் கிடையாது. நமக்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்கும் செய்ய வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அதனால ரெண்டு பேருக்கும் செய்ய போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லேண்டு, ரியல் எஸ்டேட் பண்றதா இருந்தா நம்ம கிட்ட 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு கொடுத்து நம்ம வாங்க முடியாது. லட்சத்துல நம்ம கிட்ட காசு இருந்தா கண்டிப்பா நம்மளால ஈஸியா ஒரு லேண்டோ பிளாட்டோ ப்ராப்பர்ட்டியோ வாங்கிட முடியும். உங்ககிட்ட தங்கம் இருக்கு, நீங்க எப்படி வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். பொண்ணு இருக்கா உங்களுக்கு அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பொண்ணை நல்லா படிக்க வைப்போம், ஒரு தங்கம் வாங்கி அவ கல்யாணத்துக்காக யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக சேர்த்து வைப்போம், நாளைக்கு அவளை கல்யாணம் பண்ணி தருவோம். இப்படிதான் நம்ம காலங்காலமா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பையன், இப்ப பையனா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாய்ஸா இருந்தா நல்ல எஜுகேஷன் நல்லா படிக்க வைக்கணும்னு நினைப்போம். அவங்களுக்கும் ஒரு சில தங்கத்தை சேமிக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஃபியூச்சருக்கான ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுக்காகவும் ஒரு பிசினஸ் பண்றதுக்காகவும் அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கும் நம்ம சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும். gold வந்து நம்ம ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, காயின்ஸா பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எதுக்காக பர்ச்சேஸ் பண்றோம், ஒரு சேவிங்ஸா இருக்கணும் அப்படின்றது. அந்த சேவிங்ஸை நம்ம நிலத்துலயோ ப்ராப்பர்ட்டி, லேண்டு, பிளாட்டு இந்த மாதிரி ஏன் பண்ண மாட்டோம்? நமக்கு ஒரு சேவிங்ஸ் தானே. இப்போ பொண்ணை பொறுத்தவரையும் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னும் போது சின்ன வயசுல இருந்தே நம்ம கொஞ்சம் அதிகமா தங்கத்தை சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அது வந்து ஒரு வரதட்சணைக்கா இல்லாம, ஒரு டௌரி பர்பஸ்க்கா இல்லாம, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஒரு கஷ்டம் வருது அப்படின்னும் போது கூட அவளுக்கு வந்து அந்த கஷ்டம் வந்து கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கும். அவ பேக் போனா வந்து நிக்கணும் அப்படின்னும் போது அவளுக்கு ஏதாச்சும் அவ கையில இருக்கணும்னு நினைப்பா, அவ சொந்த கால்லையாச்சும் நிக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னும் போது நம்ம ரெண்டு விஷயத்த கொடுத்துருப்போம். ஒண்ணு, அவங்களுக்கு ஒரு நல்ல படிப்பை கொடுத்துருப்போம். இன்னொன்னு, அவங்களுக்காக கொஞ்சம் சேர்த்து வச்ச தங்கத்தை அவங்க கல்யாணத்துக்காக கொடுத்துருப்போம். ஏன் அந்த ரெண்டும் நமக்கு பசங்களுக்கு பொண்ணுங்களுக்காக யூஸ் ஆகுது? அவங்க கல்யாணம் பண்ணக்கப்புறம் ஏதோ அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம், ஒரு பெரிய கஷ்டம் வருது, அவங்க வாழ்க்கையில இனி என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நிலைமையில இருக்கும்போது ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், ஒரு நல்ல வேலைக்கு, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த தங்கம் அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த தங்கத்தை அவங்களுக்கு சேர்த்து எடுத்து வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு பொண்ணு இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட நீங்க நல்லா படிக்க வச்சா போதும், அவங்களுக்கு பிற்காலத்துல ஏதாச்சும் கஷ்டம் வந்தா கூட அவங்க சமாளிச்சு அவங்க பேக் போனா திரும்ப வருவாங்க, அவங்க ஸ்ட்ராங்கா வருவாங்க. அதை விட ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் ஒரு சில விஷயம் அவங்க கையில இருக்கணும் அப்படின்னா பணம்ன்றது ஒண்ணு தேவைப்படும். அதுக்காக தான் நம்ம தங்கத்தமா அவங்களுக்கு கொடுக்கறது. ஏன்னா பணமா கொடுத்தா அவங்க செலவு பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் நமக்குள்ள இருக்கும். அதனால தங்கமா நம்ம கொடுக்குறோம். gold ரேட் அதிகமாயிட்டே இருக்கு. தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா இப்ப கிராமுக்கு 6000 சில்லற போயிடுச்சு. சரிங்களா? இப்ப இப்படி இருக்கும்போது தங்கம் விலை ஏறிட்டே போகுது. இப்ப சேவிங்ஸ் பண்றோம், ஒரு 2 வருஷத்துக்கு நான் சேவிங்ஸ் பண்றேன், ஒரு 1 லட்ச ரூபாய் சேவிங்ஸ் பண்றேன், 2 லட்ச ரூபாய் சேவிங்ஸ் பண்றேன். இது எத்தனை வருஷத்துக்கு பண்றேன்? ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பண்றேன். இதுக்குள்ள என்னோட கிராம் ரேட் என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டபுள் ஆயிட்டு இருக்கும். சரிங்களா? அந்த கிராம் ரேட் டபுள் ஆயிட்டு இருக்கும்போது நான் இந்த 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் சேமிக்கிறேன் அப்படின்னா சேமிச்சதுக்கு அப்புறம் இதை எடுத்துட்டு போயிட்டு நான் அப்புறம் gold வாங்கினேன்னா எனக்கு ஒரு லாபமும் கிடைக்காது. ஏன்னா கிராம் ரேட்டு இன்னைக்கு இருந்த ரேட்டை விட அன்னைக்கு கொஞ்சம் 2 வருஷத்துக்கு அப்புறம் டபுள் ஆயிட்டு இருக்கு. என்னால அந்த சேவிங்ஸை பண்ண முடிஞ்சுது, ஆனா அதை வாங்க முடியல. அதுக்கு நம்ம என்ன ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா gold ஸ்கீம் போடுறது. ஏன்னா ஒரு 2 வருஷம் சேமிக்கிறோம் பணமா அப்படின்னும் போது பணமா சேமிக்காதீங்க, அதுக்கு பதிலா நம்ம ஒரு gold ஸ்கீம் போட்டுடலாம். 1000 2000 3000 அப்படின்னு gold ஸ்கீம் போட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நம்ம பசங்களுக்காக தேவைப்படுது. இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா இப்ப ரெண்ட்டை பொறுத்தவரையும், கிராசரி பொறுத்தவரையும், இபி பில்லை பொறுத்தவரையும், அரிசி மூட்டை, அப்புறம் சிலிண்டர் இதெல்லாம் பொறுத்தவரையும் நம்ம வந்து அது கம்பல்சரி பில்லு நமக்கு. அதெல்லாம் மாசம் மாசம் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னும் போது gold ஸ்கீமையும் அப்படி போட்டுடலாம். நம்ம மாசம் மாசம் இதை கட்டி தான் ஆகணும், எனக்கு வேற வழி கிடையாதுன்ற மாதிரி நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னும் போது தங்க நகைகளை நம்ம வேஸ்டேஜ் இல்லாம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மூலியமா நமக்கு ரொம்ப அதிகமான லாபம் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு கம்பல்சரி பில் பேமெண்டா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். நம்ம பொண்ணுக்கு நகை கொடுக்கணும், பசங்களுக்காக ஒரு gold வாங்கணும் அப்படின்னும் போது கூட இது பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற gold ரேட் அதிகமாயிட்டே போகுது. அதுல இது கண்டிப்பா gold ஸ்கீம்ன்றது பெஸ்ட் ஆப்ஷன். யாருமே இனிமே ஒரு ரூபாய் கூட போடல அப்படின்னா கூட உங்களால முடிஞ்ச 500 ரூபாய் வச்சு போட்டு அந்த ஸ்கீம்ல வச்சுக்கோங்க. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜுவல்லரி வாங்க போறீங்க, ஒரு தங்க நகைகள் வாங்க போறீங்க அப்படின்னும் போது ஒரு 15 வயசுக்குள்ள இருக்கு உங்களோட பொண்ணு அப்படின்னும் போது நீங்க தங்க நகைகள் வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக gold காயின்ஸா வாங்கி வச்சுக்கோங்க, gold பார்ஸா வாங்கி வச்சுக்கோங்க, gold பிஸ்கெட்டா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்க என் பொண்ணு ஒரு 15 வயசு கழிச்சுதான் இருக்கா, ஒரு 17 18 19 20 வயசுல இருக்கா அப்படின்னும் போது இப்ப என்ன trending ஆன நகை இருக்கு, ஃபேன்சியான டிசைன்ஸா இருக்கோ அந்த நகைகள் வந்து நீங்க வாங்கி அதை வந்து நீங்க இப்ப சேவிங்ஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப அமௌண்ட்டை பொறுத்தவரையும் நீங்க சேமிக்கிறீங்க, ஒரு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு 3000 ரூபாய் 6000 ரூபாய் சேமிக்கிறேன். நான் சேமிக்கும் போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற போது அந்த 3000 ரூபாய் 4000 ரூபாய் 5000 ரூபாய் 6000 ரூபாய் 7000 ரூபாய் அப்படின்ற போது ஒரு அரை கிராம் gold காயின், 1 கிராம் gold காயினை நீங்க வாங்கி வச்சா போதும். கிட்டத்தட்ட உங்களால ஒரு 5 வருஷத்துக்குள்ள இல்ல ஒரு 6 வருஷத்துக்குள்ள உங்களால ஒரு 10 சவரன்ல இருந்து 20 சவரன் தங்க நகைகள் உங்களால வாங்கிட முடியும். இது gold ஸ்கீம் போட்டாலும் காயின்ஸ் போட்டாலும் நம்மளால 10 சவரத்துல இருந்து 20 சவரன் தங்க நகைகள் நம்மளால சுலபமா வாங்கிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லேண்ட் நிலத்தை பொறுத்தவரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுவும் ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஏன்னா ப்ராப்பர்ட்டின்றது இன்னைக்கு இருக்கிற ரேட் நாளைக்கு டபுள் மடங்குல இருக்கும். அதனால ப்ராப்பர்ட்டியும் நீங்க வாங்கி வைக்கணும். அதனால எப்படி வாங்குறதுன்றதையும் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரானது சில்வர் ஆர்டிகல். சில்வர் வந்து மோஸ்டா நிறைய பேர் சேமிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இதுவும் ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம பொண்ணுங்களுக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப சில்வர் காயின்ஸா நீங்க சேமிக்கிறீங்க அப்படின்னும் போது, ஏன்னா சில்வர் ஒரு ரேட்டும் அதிகமாயிட்டே போகுது. ஒரு 1 கிலோல இருந்து 2 கிலோ தங்கத்தை நம்ம கண்டிப்பா சேமிக்கணும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு நம்ம வைக்கும் போது பூஜை ஐட்டம்ஸ் வாங்கி தரணும்னு ஆசைப்படுப்போம். ஏன்னா சாமி ரூம்ல வந்து வச்சுக்கிறதுக்காக ஒரு சில ஐட்டம் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு விளக்கா இருந்தாலும், குத்து விளக்கா இருந்தாலும் சாரி, காமாட்சி அம்மா விளக்கா இருந்தாலும் சரி, தீர்த்தம் கொடுக்குற அந்த கிண்ணமா இருந்தாலும் சரி, கலசமா இருந்தாலும் சரி, பெல் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம், இல்ல சாமியோட உருவமா இருந்தாலும் சரி, வெள்ளியில வாங்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் வந்து நீங்க வாங்கி வச்சுக்கலாம், இல்ல காயின்ஸா வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா என் பொண்ணுக்கு இன்னும் 5 வருஷம் டைம் இருக்கு கல்யாணம் பண்ண அப்படின்னும் போது நீங்க வெள்ளி பொருட்களா வாங்கி அந்த பேக்கேஜும் சீலிங்கும் எதுவும் பிரிக்காம அப்படியே வச்சிருந்தீங்கன்னா கருப்பா போகாது. இல்ல நீங்க பிரிச்சிடுறீங்க அப்படின்னும் போது கருப்பா போயிடும். அதுக்கு நீங்க காயின்ஸா வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணி சில்வரா வாங்கிக்கலாம். நம்ம இப்ப ஜிஆர்டில கூட ஒரு ஆஃபர் இருக்கும் இல்லையா, தீபாவளி ஆனா தங்கத்துக்கு ஏத்த வெள்ளி நாங்க தரோம், என்ன வெயிட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த வெயிட்டுக்கு நாங்க வெள்ளியும் தரோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. அது வந்து இப்ப நாங்க பெண் குழந்தை இருக்கு, மேரேஜ் பண்ற வயசாகுது அப்படின்னும் போது கரெக்டா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்க பெஸ்டான ஸ்கீம்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க. அந்த டைம்ல நமக்கு ஒரு பொருளும் வாங்கின மாதிரி இருக்கும், நம்ம பொண்ணோட கல்யாணத்துக்கு தங்கமும் வாங்கின மாதிரி இருக்கும், வெள்ளியும் வாங்கின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களால ஈஸியா வந்து சில்வர் பூஜா ஐட்டம்ஸ் கூட உங்க பொண்ணுக்கு வாங்கி தந்துட முடியும். பிரிக்காம பத்திரமா சேஃபா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னும் போது எந்த ஒரு பொருளும் இன்னும் ஆகாது. நீங்க பத்திரமா பார்த்து பசங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளானிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வெள்ளி பொருட்கள் சாமி ரூம்ல வைக்கிற எல்லா பொருட்களும் உங்களால ஈஸியா வெள்ளியில வாங்கி தந்துட முடியும். அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம், முன்னாடியே சொன்னேன், ஒரு 10 சவரத்துல இருந்து 15 சவரம் வரையும் நம்மளால ஈஸியா சேமிக்க முடியும் ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு உங்களால ஒரு 15 சவரம் நீங்க சேர்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னா 120 கிராம், சரிங்களா? வர ஜென்ரேஷனுக்காக வச்சு நம்ம சேர்த்து வைக்கிறோம். நம்ம பொண்ணுக்கா இருந்தாலும் சரி பையனுக்கா இருந்தாலும் சரி கண்டிப்பா நம்ம தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்போம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த 15 சவரம் அப்படின்னா 120 கிராம் இன்னைக்கு இருக்கிற டேட்டுக்கு 6600 ரூபாய் அப்படின்னு வச்சிருந்தீங்கன்னா 7,92,000 வந்துரும். 7,92,000 உங்களால ஈஸியா சேமிச்சுட்டு இருக்க முடியும் தங்கத்தால. இப்போ ஒரு தங்கத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பிளாங்க்ல பிளட்ஜ் பண்றீங்க, ஒரு வங்கியில எடுத்துட்டு போயிட்டு நீங்க அதை வந்து அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னும் போது இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராமுக்கு வந்து 5500 ரூபாய் வரையும் தருவாங்க பேங்க்ல பொறுத்தவரையும். வட்டி வந்து ஒரு 80 பைசா இருக்கும். இல்ல அதை விட கம்மியான வட்டி தர பேங்க்ல கூட நீங்க வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்கிட்டு வில்லேஜஸ்ல ஒரு கிராமத்துல இருந்தாலும் சரி, இல்ல நீங்க இருக்கிற தூரத்துல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிற இடத்துல கூட உங்களுக்கு கிடைக்குதுன்னும் போது நீங்க தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக லேண்டு, நிலம், ஃபிளாட்டு, பிளாட்டு எல்லாமே நீங்க எது உங்களுக்கு வசதியா இருக்கு அந்த இடத்துல சரௌண்டிங்ஸ்ல அதை நீங்க வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னும் போது நீங்க ஒரு 3 விஷயத்தை முக்கியமா பார்க்கணும். ஒன்னு, லேண்டு வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கா, அது லேண்டா இருக்கா பிளாட்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. இன்னொன்னு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, இது கரெக்டான இடத்துல இருக்கா, இது கரெக்டான சர்வே நம்பர் இருக்கா, எல்லாமே இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பின்னாடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா விற்கிற பர்சன் வந்து கரெக்டா இருக்காங்களா, நமக்கு விற்கிறாங்க ஒரு ஆள் அப்படின்னும் போது அந்த விற்கிற ஆள் எந்த பொய்யும் சொல்லாம நமக்கு வந்து கரெக்டான ரேட்டுக்கு தான் விற்கிறாரா, இல்ல அவங்க ஏதாச்சும் மறைச்சு வச்சுக்கிட்டு பேசுறாரா அப்படின்றத கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கம் எதுக்கும் ஒரு வாட்டி விசாரிச்சுட்டு நம்ம வாங்குறது பெஸ்ட். மேரேஜ் பண்ண போறேன் என் பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு அப்படின்னா கூட, நாளைக்கு உன் பொண்ணுக்காக தங்கத்தை சேமிக்க வைக்கல அப்படின்னா கூட ஒரு பிளாட்டோ லேண்டோ நிலத்தோ நீங்க உங்க பொண்ணுக்காக எழுதி வைக்க போறீங்க, சரிங்களா? அதையும் அவங்க பின்னாடி தொலைக்க மாட்டாங்க. ஏன்னா தங்கத்தோட விலையை விட கண்டிப்பா லேண்ட் நிலத்தோட விலை அதிகம். ஏன்னா ரியல் எஸ்டேட் பொறுத்தவரையும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும் ஃபியூச்சரோட வேல்யூவை பொறுத்தவரையும். இன்னைக்கு நம்ம 5 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா கூட நாளைக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு அது 10 லட்ச ரூபாவா விற்கும். என்னோட ட்ரூ எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். ஏன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு 10 லட்ச ரூபாய் விற்கும் போது நம்ம பொண்ணுக்கு வந்து அந்த நிலத்தை கொடுத்துருக்கோம், அந்த பிளாட்டை கொடுத்துருக்கோம் போது அவளுக்கு டபுள் the rate. அவ நாளைக்கு அதை வீடை வாங்கி கட்டிக்கலாம், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலை பார்த்து கூட ஏதாச்சும் அவங்க ஃபியூச்சருக்காக பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். அதை ரெண்ட் விடுறதுக்காக கூட அவங்க பிளான் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரியும் நீங்க உங்க பொண்ணுக்காகவோ பையனுக்காகவோ நீங்க பிளான் பண்ணி தரலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு gold வாங்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்க பொண்ணுக்காக பையனுக்காக அவங்களுக்காக ஒரு பிளாட் வாங்கி வச்சிருக்கீங்க. அந்த பிளாட்டை வாங்கி வச்சிட்டீங்க இல்லையா, இப்ப தங்கத்தை வந்து நம்ம பேங்க்ல வச்சிருக்கோம். அந்த பேங்க்ல வச்ச தங்கத்தை நம்ம மீட்டு எடுக்கணும். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அந்த தங்கத்தை அப்படியே விட்டுறக்கூடாது. அதை மீட்டு எடுத்து அவங்களுக்காக கொடுக்கலாம், இல்ல நீங்க வச்சுக்கிட்டு இன்னொரு பிளாட் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த தங்கத்தை மீட்டு எடுத்துட்டோம், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்து அந்த தங்கத்தை மீட்டு எடுத்துட்டோம் அப்படின்னும் போது நம்ம திருப்பியும் அந்த தங்கத்தை எடுத்துட்டு போயிட்டு தங்கத்தை திருப்பியும் எடுத்துட்டு நம்ம திருப்பியும் கூட வச்சு திருப்பியும் வந்து ஒரு நிலத்தை வாங்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். உங்களுக்கு இது பெஸ்ட்டான ஆப்ஷனா இருந்தா கூட நீங்க இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க இப்ப நீங்க நிறைய பேர் சொல்றீங்க தங்கத்தை வச்சுட்டு தங்கத்தை வாங்குறோம் அப்படின்னும் போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தங்கத்தை வச்சுட்டு ஒரு நிலத்தை வாங்குறாங்க. திருப்பியும் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த தங்கத்தை திரும்பவும் வாங்கிட்டு திருப்பியும் வச்சுட்டு திருப்பியும் நிலத்தை வாங்குறாங்க. இந்த மாதிரி அவங்க நிறைய பண்ணிட்டே இருக்காங்களாம். நிறைய இது வரையும் அவங்க நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. உங்க கூடயும் ஷேர் பண்ணிருக்க சொன்னாங்க. ஷேர் பண்ணிட்டு நீங்களும் கண்டிப்பா சேவிங்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடோ லேண்டோ வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருந்தா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு 15 டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். கண்டிப்பா இதனால உங்களுக்கு ஒரு வீடு, லேண்டு, பிளாட் கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்க முடியும். இப்போ நம்ம ஃபியூச்சர்ல கோல்டோட ரேட் அதிகமானா கூட நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா தங்கத்தை சேமிச்சுட்டே வாங்க. ஒரு 15 சவரன் நம்ம தங்கம் வாங்கினா கூட ஒரு வில்லேஜஸ்ல ஒரு லேண்டோ வீடோ பிளாட்டோ கிடைக்குதுன்னா கூட வாங்கி வச்சுக்கோங்க. அது ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக யூஸ் ஆகும். நிறைய பேர் இந்த மாதிரி வாங்குறாங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.